கிறிஸ்துவுக்குள் அன்பான மக்களே தேவனை அறிந்த பிள்ளைகளாகிய நமக்கு விசுவாசம் இல்லாமல் இருந்தால் நாம் தேவனுக்குள் நிலைத்திருக்க முடியுமா நிச்சயமாகவே முடியாது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு இருப்பது கூடாத காரியம் வேதத்திலும் ஆதியாகவும் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே கத்த வாக்கு ஐந்து வருடங்கள் காத்திருந்து பெற்ற செல்வமாகிய ஏக சுதனாகிய ஈசாக்கை தனக்கு வழியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று என் தேவன் கட்டளை கொடுத்த அந்த நேரத்திலே மரமொழி கேட்காமல் சந்தேகப்படாமல் அவிசன பண்ணாமல் <laughs> மனப்பூர்வமாய் தன் மகனையும் அழைத்து கொண்டு கழுதை மேல் சேனம் கட்டி மோரியா தேசத்துக்கு மலை தேசத்திலே பிரயாணம் செய்வதற்கும் அப்படியாக போகின்ற வேளையில் என்ன நடக்கிறது வேலையாட்கள் நாங்கள் போய்விட்டு திரும்பி வருவோம் என்று சொன்னார் வருவேன் என்று சொல்லவில்லை அந்த வார்த்தை என் தேவன் கனம் பண்ணியிருந்தார் அடுத்ததாக அடுத்ததால் அங்கே போகின்றார் சொன்னபடி வலிபீடம் ஆயத்தம் பண்ணப்படுகிறது மகனையும் படுக்க வைக்கின்றார் கத்தியை எடுக்கின்றார் மகனுக்கு நேராக ஓங்குகின்றார் கத்தருடைய வார்த்தை துணைக்கின்றது பிள்ளை நான்கான் மேல் உன் கையை போடாதே என்று என்ன வாயிற்று ஆட்டுக்குட்டியை கத்தர் ஆயத்தம் பண்ணி இருந்தார் பலி அவர் பார்த்து கொண்டார் இப்பொழுது சொன்னது போல இருவரும் திரும்பி வந்து விட்டார்கள் அன்புக்குரியவர்களே அந்த விசுவாசம் விலையேற பெற்றது ஆகவே ஆபரகம் விசுவாசத்தின் தகப்பன் என்றும் நாம் அறிந்திருக்கின்றோம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கத்தரை குறித்த விசுவாசம் எப்படி இருக்கிறது சூழ்நிலை நமக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் எதிராகத்தான் சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது நாம் ஒன்று நினைக்க தலைகீழான விஷயங்கள் கண்களுக்கு முன்பதாக நடந்து கொண்டே இருக்கிறது நம்ம நினைக்கிறோம் இனி நான் பார்க்க முடியாது என் வாழ்க்கை இனி இப்படித்தான் நாமே முறு முறுத்து தேவனை அந்த இடத்துல குறை சொல்லி என் தேவனை கேட்கல என் ஜபத்தை கேட்கல என்னுடைய உபவாசத்தை பார்க்கல நான் கொடுத்த காணிக்க அவரை ஒண்ணுமே நினைக்கலன்னு சொல்லிட்டு போல வார்த்தைகளை வீசிவிட்டு கடந்து போகின்றோமே என கண்பானவர்களே உங்கள் விசுவாசம் எங்கே போனது உங்கள் விசுவாசம் எங்கே போனது கத்தர் மீது வைக்கின்ற விசுவாசத்தை பரீட்சை பார்ப்பதற்காகவே பிசாசானவனும் சோதனை நம் வாழ்க்கை அனுமதிப்பான் கத்திரும் சில நம்மை பொன்னாக விளங்க செய்வதற்காக சோதனை அனுபவிப்பார் யோகனுடைய வாழ்க்கையில எத்தனை சோதனைகள் பரீட்சைகள் பிசாசானவனால் உருவாக்கப்பட்ட பொழுதிலும் கூட தன் வாயின் வார்த்தைகளின் அவன் ஒரு பொழுதுமே தேவனை அவன் துக்கப்படுத்தல முறுமுறுக்கல்ல தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை பேசல பாவத்துக்கு இடம் கொடுக்கல

இருந்தால் நம்ம வாழ்க்கையில அதனை பிரயோஜனப்படுத்த தெரியலைங்க கத்தருக்குள்ள வந்துட்டீங்களா என்ன அவர் சொன்னாலும் செய்யுங்க உண்மையா செய்யுங்க எந்த சூழ்நிலை எதிராக நின்றாலும் கத்தருக்குள்ள நில்லுங்க அந்த அந்த வலியை நீங்க தாண்டி போகாதீங்க அவர் நமக்கென்று வைத்திருக்கின்ற அந்த மந்தி விட்டு வெளியே போகாதீங்க வாழ்ந்தாலும் தாண்டால கத்தர் நடத்துவான்னு சொல்லிட்டு வைராக்கியமா கத்தருக்குள்ள விசுவாச வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க எல்லாவற்றையும் அவர் ஆயத்தப்படுத்துவார் ஆட்டுக்குட்டி ஆயத்தப்படுத்தினது போல அவர் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்துவார் எனவே விசுவாசம் இல்லாமல் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே கத்தரை அறிந்தும் இன்னும் நிலை வராமல் அமர்ந்து அவர தேவன் என்று அறிந்தும் அவர் வழிகளை நன்கு தெரிந்தும் வேதத்தை உட்கார்ந்து ஜெபத்தோடு படித்து ஒவ்வொரு விதத்திலும் விசுவாசத்தை வலுப்படுத்திக் கொள்ளுங்கள் அது உங்களுடைய வாழ்க்கையின் அஸ்திபாரத்துக்கு மிகவும் பலம் நிறைந்ததாக இருக்கும் ஜெபிப்போமா அன்பின் நல்ல தகப்பனே அநேக நேரங்களில் எங்களுடைய விசுவாசமானது விசுவாச கப்பல் சேதமாகி பல நிலைகளிலே விரிசல்கள் ஏற்படுகிறதப்பா ஏனென்றால் எங்களுக்குள்ளே இருக்கின்ற நம்பிக்கையற்ற செயல்கள் நடக்குமா நடக்காதா இது செய்ய முடியுமா முடியாதா இது இப்படிதான் இருக்குமா இருக்காதா என்று எங்களுக்குள்ளே எண்ணற்ற கேள்விகளும் குழப்பங்களும் எங்களை தேவனை விட்டு வளைவி போக செய்து கொண்டு வைக்கிறதப்பா நிலைத்திருந்து கத்தருக்குள் வைராக்கியமாக நிற்க முடியாமல் எங்களுடைய மாமிசமே